ஓரறிவுக்கு உற்று பார்க்கக்கூடிய தன்மைத்தான் உண்டு. ஈரறிவு உயிர்களுக்கு சற்று நாவால் உணரக்கூடிய தன்மையும் உண்டு. மூன்றறிவு உயிருக்கு மூக்கால் நுகரக்கூடிய தன்மையும் உண்டு. நான்கறிவு உயிருக்கு கண்ணால் பார்க்கும் தன்மை உண்டு. ஐந்தறிவு உயிருக்கு செவியால் கேட்கும் தன்மை உண்டு. ஆக சிறந்த முறையிலே ஆறறிவு மனிதனுக்கு மட்டும்தான் இந்த ஐந்து அறிவோடு சேர்த்து அந்த பரந்தாமனை அறியக்கூடிய மனமும் உண்டு. அதனால் தான் மனதை கொண்டவன் மனிதன் என்று நாம் அழைக்கிறோம். யாரெல்லாம் இந்த மனதை பயன்படுத்தினோம்? எல்லோரும் ஐந்தறிவு விலங்குகளைப் போல செவியால் கேட்கிறோம், கண்ணால் பார்க்கிறோம், மூக்கால் நுகர்கிறோம், வாயால் சாப்பிடுகிறோம், சுவை தெரிந்து கொள்கிறோம், எல்லாம் செய்கிறோம். தொட்டால் உணர்வு இருக்கிறது. இவையெல்லாம் ஐந்தறிவுக்கு உயிருக்கும் தானே இருக்கிறது. மனிதன் கடவுளை எண்ணி மனதை என்றைக்கு